வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி.
ஆரம்பமே தந்தைக்கும் உங்களுக்கும் சண்டை, ஒரு பெரிய மனிதருக்கும் உங்களுக்கும் சண்டை. என்ன சண்டை? கொடுக்கல் வாங்கல் சண்டை. வண்டி வாகன விபத்துகள் உண்டு. தாய்க்கு உடல்நலம் கெடும். வழக்கு வியாஜ்யங்களில் பிரச்சனைகள் வரும். மெயினாக யாருக்காவது பைபாஸ் சர்ஜரி ஆகணும்னா இப்போ ஆகும். அப்படிப்பட்ட ஒரு காலம். வெளிநாட்டு பணம் சில பேருக்கு கையில் கிடைக்கலாம். முயற்சி அதிகமாக இருக்கும். பல திட்டங்கள் மூலையிலிருந்து உதிக்கும் இந்த 30/3/24 முதல் 24 ஏப்ரல் 24 வரை. அதனால் ரொம்பவும் சுதாரிப்பாக இருக்க வேண்டும். ஆமாம், அதனால் விழிப்புணர்வு தேவை. இந்த 1 மே 2024 முதல் 14 மே 2025 வரலும் மிகவும் ஒரு பாதிப்பான நேரம். பொருளாதாரத்தில் தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்குது. இவ்வளவு நாள் நான் முன்னாடி சொன்ன காலத்தில் இஎம்ஐ கட்ட முடியல, சமாச்சாரம் பண்ண முடியலன்னால இப்போ அதெல்லாம் கட்டுறதுக்கு எங்கேயோ ஒரு 2-3 டியூவில் ஒரு டியூ கட்டி என்பி ஆகாமல் பாதுகாக்கிறீங்க. எதிர்பாலின பிரிவினை, அது 2 வகையாக எடுத்துக்கலாம். ஒன்று மரண பிரிவினையாகவும் இருக்கலாம், இன்னொன்று டைவர்ஸாகவும் இருக்கலாம். அது அதே மாதிரி இது 28 ஜனவரி 2025 டு 31 மே 2025க்குள்ள கடந்த 5 ஆண்டுகளாக என்ன திட்டங்கள் மூளையில் இருந்ததோ அந்த திட்டங்கள் செயல்படுத்தி வெற்றி காணும் நேரம் நேரம் நேரம். இப்படி 3 வாட்டி சொன்னால் நடந்துடும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருட தமிழில் பகைகேடு வருட தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு வருட காலத்திற்கு கூற உள்ளேன். காலம் 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை 2:59 PM முதல் 13 ஏப்ரல் 2025 ஞாயிற்றுக்கிழமை 3:20 AM வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன துலாம் ராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுடைய உடலும் உள்ளமும் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களையும் இன்பங்களையும் இன்ப துன்பங்களையும் 14, 15 நிலைகளில் கூற உள்ளேன். அதில் முதல் நிலையை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை 2:59 PM ஞாயிற்றுக்கிழமை. ஆரம்பமே தந்தைக்கும் உங்களுக்கும் சண்டை, ஒரு பெரிய மனிதருக்கும் உங்களுக்கும் சண்டை. என்ன சண்டை? கொடுக்கல் வாங்கல் சண்டை, கடன்கார சண்டை, நோய் பற்றின மன சஞ்சலம், வழக்கு பற்றின சஞ்சலம், இப்படித்தானேங்க ஓப்பனிங்கே இருக்குது இருக்குது இருக்குது. அடுத்தபடியாக மனைவி எரிஞ்சு விழுறாங்க. ஏன் விழமாட்டாங்க? பின்ன அவங்களுக்கு தேவையானது நீங்கள் செஞ்சு கொடுக்கல, அவ்வளோதான் விழுறாங்க. தேவையானதை செஞ்சு கொடுத்த ஜாதகமாக இருந்ததுனாக்கா ஏன் எரிஞ்சு விழுறாங்கன்னே தெரியாது. அப்படியே எரிஞ்சு விழலைன்னா கூட அவங்க உடல் நலம் ஏதோ பாதிப்படையுது போங்க. அதனால் மது அருந்துகிற பழக்கமாக இருந்தாக்கா இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கிற நேரமான ஞாயிற்றுக்கிழமை நல்லா மது அருந்திட்டு தூங்குறீங்க.
மது அருந்துற பழக்கம் இல்லைன்னு வச்சுக்கிங்க. ஏதோ உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தீங்கன்னா கோயில் குளத்தில் போய் உட்காந்து பெருமாள் கோயில் தீர்த்தத்தை சாப்பிட்றீங்க, இல்லைன்னா டாஸ்மாக் தீர்த்தத்தை சாப்பிட்றீங்க. ஆக மொத்தத்தில் இதுவும் தண்ணி தான், அதுவும் தண்ணி தான். அந்த தண்ணி உடல் நலத்துக்கு வந்து கேடு விளைவிக்காது. கோவிலில் கொடுக்குற தீர்த்த தண்ணி, இந்த தண்ணி உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கும். சரி போ, மண்ணுக்கு போகிற உடம்பு தான். என்னத்தை இது சரியாக பாதுகாத்து மட்டும் என்ன நல்லா வந்துடுச்சு, கஷ்டத்தில் தோணும் தானே. ரைட், இப்போ அங்கேருந்து வாங்க. 15 மார்ச் 2024 முதல் 23 ஏப்ரல் 2024 குடும்பம் ரெண்டு படுது, வீடு ரெண்டு படுது, சொத்துக்கள் கையை விட்டு போகுது. இல்லை அந்த மாதிரி பயம் வருது. கட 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 என ஆடவா சிவ சக்தி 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 என்று ஆடவா அப்படின்னு மனைவி ஆடுறா. அப்படியே விஸ்வரூப தரிசனம் காட்டுறா. பார்ப்பா நான் தான் காளின்னு, தாயே பராசக்தி என்னை மன்னிச்சிருன்றீங்க. உக்ரதாண்டவன் தான் உங்களுக்கும் மனைவிக்கும், உங்களுக்கும் தாய்க்கும், தாய்க்கும் மனைவிக்கும் நடுவில் உங்கள் தாய் வேறு உருளுது. நீ யார் பக்கம்னு கேட்க, அம்மாவையும் விட்டு கொடுக்க முடியாது, பொண்டாட்டியும் விட்டு கொடுக்க முடியாது. அதனால் சம்போ மகாதேவா அப்படின்ற மாதிரி இருக்குது. வண்டி வாகன விபத்துகள் உண்டு. தாய்க்கு உடல்நலம் கெடும். வழக்கு வியாஜ்யங்களில் வந்து பிரச்சனைகள் வரும். மெயினாக வந்து யாருக்காவது பைபாஸ் சர்ஜரி ஆகணும்னா இப்போ ஆகும், இல்லைன்னா எப்பவும் ஆகாது அடுத்த 18 மாதத்துக்கு. ஆனால் இப்போ ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆகணுன்ற விதி உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி வந்து ஜாதகத்தில் கிரகமைப்பு இருக்கிறவங்களுக்கு. ஆமாம், ஆக மொத்தத்தில் தாயும் மனைவியும் சண்டை போடுறாங்க, ரோட்டில் உருள்றாங்க, ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஆமாம், காவல்துறை சேமநல நிதி ஒரு அமௌண்ட்டை கட்டிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ரைட், அங்கேருந்து வாங்க. 30 மார்ச் 2024 டு 24 ஏப்ரல் 2024 இந்த காலகட்டம் கடன் மூலமாக, அதுவும் பெரும் கொண்ட கடன் மூலமாக கடன் பெற்று உங்கள் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யும் காலம். நல்ல துணிமணிகளை எடுத்து மகிழும் காலம். இன்னும் சில பேருக்கு வந்து என்ன சொல்ல வருது, பெண் சபலம் இருந்தால் அதையும் தீர்த்து கொள்ளும் காலம். அப்படிப்பட்ட ஒரு காலம். வெளிநாட்டு பணம் சில பேருக்கு கையில் கிடைக்கலாம். முயற்சி அதிகமாக இருக்கும். பல திட்டங்கள் மூளையிலிருந்து உதிக்கும் இந்த 30/3/24 முதல் 24 ஏப்ரல் 24 வரை. பிறகு அங்கிருந்து வந்தீங்கன்னா 1 மே 2024 முதல் 14 மே 2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம் தெரியுமா சாமி? பொண்டாட்டி தாலியை கூட கொண்டு போய் அடமானம் போடுற மாதிரி இருக்குது சாமி. பொண்டாட்டி தாலியை கூட கொண்டு போய் அடமானம் போடுற மாதிரியான நேரமாக இருக்குது சாமி. இந்த சாமி இந்த நேரம் அப்படி இருக்குது சாமி. அதனால் ரொம்பவும் சுதாரிப்பாக இருக்க வேண்டும். ஆமாம், இல்லைன்னாக்கா ஆமாம் சிக்கலோ சிக்கல் தான், பொங்கலோ பொங்கல் மாதிரி பொங்கலோ பொங்கல் மாதிரி சிக்கலோ சிக்கல். அதனால் இந்த காலகட்டத்தில் விழிப்புணர்வு தேவை, தேவை, தேவை. இல்லைன்னா வீட்டில் உள்ள தட்டுமுட்டு சாமான்லேருந்து எல்லாமே வந்து அடமானத்துக்கு செல்லக்கூடிய நேரம்தான் இந்த ஆமாம் 1 மே 2024 முதல் 14 மே 2025 வரலும் கைப்பொருள் வந்து தொலைந்து போவதற்கும் இல்லை நீங்களே கொண்டு போய் எங்கேயாவது தொலைச்சிடறதுக்கும் அதிக லாபம் வரும், அதிக வட்டி வரும்னு அப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்கிறது. அதனால் விழிப்புணர்வு தேவை. இந்த 1 மே 2024 முதல் 14 மே 2025 வரலும் மிகவும் வந்து ஒரு பாதிப்பான நேரம் பொருளாதாரத்தில். அதான் சொல்லிட்டேன், மனைவி தாலியை கூட கொண்டு போய் மார்வாடி கல்லில் வச்சிருவீங்க. ரைட், இப்போ வாங்க அப்படியே ஆகாயத்தை சுற்றி காட்டுறேன். அங்கேருந்து நேராக வந்தீங்கன்னா 19 மே 2024 டு 12 ஜூன் 2024 கடன்காரனுக்கு உங்களுக்கும் ஃபைட்டுன்னா ஃபைட்டு, சாதாரண ஃபைட்டு இல்லை, ஸ்ட்ரீட் ஃபைட்டு, ரோடில் உருள்ற அளவுக்கு ஃபைட்டு. ஆனால் அந்தளவுக்கு போக மாட்டீங்க, வார்த்தைகள் அந்தளவுக்கு இருக்கும். அதே மாதிரி ஒரு கடன் அடைக்கிறதுக்கு மேலும் ஒரு பெரிய கடனை வாங்குவீங்க, வாங்கி அதன் மூலம் அந்த கடன் அடைக்கலான்னும் போது அதே மாதிரி யாரோ உழைச்ச உழைப்புக்கு இந்த 19 மே 2024 முதல் 12 ஜூன் 24 அந்த உழைப்புக்கு உங்களுக்கு பலன் கிடைக்குது, ஆதாயம் கிடைக்குது, அது பொருள் ஆதாயம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
பணமாகவோ தங்கமாகவோ வெள்ளியாகவோ. ரைட்டு, அடுத்ததாக அங்கிருந்து வாங்க 29 ஜூன் 2024 முதல் 15 நவம்பர் 2024 இந்த காலகட்டம் வீட்டு வாடகை தர முடியாத சூழ்நிலை, இஎம்ஐ கட்ட முடியாத சூழ்நிலை, வீடு, ஆமாம், காரு, டூ வீலரு எல்லாமே சரி, இஎம்ஐ, ஹோம் அப்ளைன்சஸ் இஎம்ஐ கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படுது, ஏற்படுது, ஏற்படுது. இப்படி 3 வாட்டி சொன்னால் அது நடந்துரும்னு அர்த்தம்.
அடுத்தது அங்கிருந்து வாங்க 8/10/2024 முதல் 4 பிப்ரவரி 2025 இந்த காலகட்டம் தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்குது. இவ்வளவு நாள் நான் முன்னாடி சொன்ன காலத்தில் இஎம்ஐ கட்ட முடியல, சமாச்சாரம் பண்ண முடியலன்னால இப்போ அதெல்லாம் கட்டுறதுக்கு எங்கேயோ ஒரு 2-3 டியூவில் ஒரு டியூ கட்டி என்பி ஆகாமல் பாதுகாக்கிறீங்க. உங்கள் ஹவுசிங் லோனாக இருந்தாலும், கார் லோனாக இருந்தாலும், டூ வீலர் லோனாக இருந்தாலும். அதுதான் 8/10/24 முதல் 4 பிப்ரவரி 2025 வரை. அங்கிருந்து வாங்க 20/10/24 முதல் 21 ஜனவரி 25 கணவன் மனைவி பிரியணும், டைவர்ஸ் ஆகணுன்ற விதி யாருக்கு இருக்குதோ அவங்க ஆயிடுறீங்க போங்க. எதிர்பாலின பிரிவினை, அது ரெண்டு வகையாக எடுத்துக்கலாம். ஒன்று மரண பிரிவினையாகவும் இருக்கலாம், இன்னொன்று வந்து டைவர்ஸாகவும் இருக்கலாம். அது அந்த அம்மாவுடைய ஜாதகத்தை நடக்கிற அன்றைய தசாபுக்தியை வச்சு தான் அது மரண பிரிவினையா, இல்லைன்னா சாதாரண வந்து விவாகரத்து பிரிவினையா, இல்லைன்னா விவாகரத்தும் இல்லாமல் தற்காலிகமாக ஒரு கோச்சிக்கிட்டு போகிற ஒரு பிரிவினையான்றது தெரியும். பார்ட்னர்ஷிப்பு வந்து பிரிவினை வரும், சமூகத்துக்கும் உங்களுக்கும் வந்து பிரிவினை வரும். ஆமாம், சமூகத்துக்கு உங்களுக்கு ஆகாமல் போயிடும், கிளைண்ட்ஸால் உங்களுக்கு சிக்கல் வரும். இப்படிப்பட்ட காலம்தான் சுவாமி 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 யோ சுவாமியே அப்படி வருது. அதை முடிச்சுட்டு வந்தால் 28 ஜனவரி 25 முதல் 31 மே 2025 இந்த காலகட்டம் உங்களுடைய பராக்கிரமம், உங்கள் உடல் பொலிவு, உங்கள் தேக பொலிவு, உங்கள் மனப்பொலிவு, உங்கள் சிந்தனை பொலிவின் மூலமாக ஒரு பெருங்கொண்ட கடனை 6 என்ற தொகையில், பெருங்கொண்ட கடன் சொல்லிட்டேன், அதனால் 60,000மாவது வச்சுக்கிங்க. 60,000, 6 லட்சம், 60 லட்சம், 6 கோடி, 60 கோடி, 600 கோடி அப்படி போகுது கடன் கிடைச்சிருது இந்த டைமில் போ. அந்த கடன் மூலமாக சில நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள். கொஞ்சம் சபலம் உள்ளவங்களுக்கு மது மாது இத்தியாதி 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 வரும், எட்ஸட்ரா எட்ஸட்ரா எட்ஸட்ரா. அதான் தமிழில் இத்தியாதி இத்தியாதி இத்தியாதி. அங்கிருந்து நேராக வாங்க. அதே மாதிரி இந்த 28 ஜனவரி 2025 டு 31 மே 2025க்குள்ள கடந்த 5 ஆண்டுகளாக என்ன திட்டங்கள் மூளையில் இருந்ததோ அந்த திட்டங்கள் செயல்படுத்தி வெற்றி காணும் நேரம் நேரம் நேரம். இப்படி 3 வாட்டி சொன்னால் நடந்துடும். அடுத்தது 29 மார்ச் 25 முதல் 3 மே 2027 இந்த காலகட்டம் முழுக்க முழுக்க கடன் வழக்கு நோயை பைசல் செய்யக்கூடிய முதல் படியை எடுத்து வைக்கும் காலம் 29 மார்ச் 2025 முதல் ஆரம்பம். அதுக்கப்புறமா அது எத்தனை வருஷம் இருக்குதுன்றது அப்புறம் சொல்லுவேன் நான். இப்போதைக்கு அது வந்து ஏப்ரல் 25 13ஆம் தேதியோடு வச்சுக்கிங்க, ரைட் என்று கூறி, பிறகு இந்த தமிழ் புத்தாண்டு நிறைவடையும் நாளான 13 ஏப்ரல் 2025 ஞாயிற்றுக்கிழமை 3:20 அதிகாலை ஏஎம்முக்கு உங்கள் மனோநிலை எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். மது பிரியர்களுக்கு அதுக்கு முன்னன்னு நல்லா சாப்பிட்டுட்டு ஹேங் ஓவரில் எந்திரிப்பீங்க. மது பிரியர் இல்லாதவங்க அதுக்கு முன்னாடி ஏதோ கதா காலாட்சேபம் ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து களைப்பில் எந்திரிப்பீங்க. அப்படி தான் இருக்குது நேரம். அந்த 13 ஏப்ரல் 2025 ஞாயிற்றுக்கிழமை 3:20 ஏஎம்முக்கு.
இன்னும் சில பேர் அதுக்கு முன்னன்னு ஏதோ காதல் பஞ்சாயத்து, ஏதோ கள்ளக்காதல் பஞ்சாயத்து, பிறன்மனை விழுதல். பிறன்மனைன்னா என்ன? கள்ளக்காதல் தான். ஆமாம், அந்த பஞ்சாயத்தில் மாட்டிக்கிது. ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். இது எல்லாம் ரெண்டு பேரும் சம உரிமையில் வந்துட்டாங்களே. ஆண் இந்த கையில் விஸ்கி வச்சுருந்தா பெண் இந்த கையில் பிராண்டி வச்சுருக்காங்க. ஜின்னு, ஓட்கா, ரம்மு, தம்மு எல்லாமே இதுதான் பெண்களும் பண்ணுறாங்க. நான் எல்லோரும் பண்ணுறாங்கன்னு சொல்லலை, பண்ணணுன்ற விருப்பம் உள்ளவங்க பண்ணிடுறாங்க, அவங்களுக்கு தான் இது ரைட்டு, மற்றவங்களுக்கு கிடையாது என்று சொல்லி, ஆக இதுதான் இந்த ஒரு வருட காலத்திற்கான துலாம் ராசி அன்பர்களுக்கான குரோதி வருடம் என்கின்ற பகைகேடு வருடத்தினுடைய தமிழ் புத்தாண்டு பலன்களை 12 நிலைகளில் நான் தேதி, மாத, வருட தோடு துல்லிதமாக கூறினேன். இதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.